ஆக நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து நாலாம் திருமொழி ஸ்ரீரங்கம் திருவரங்க பத்தின பாசுரம். முதல் பாசுரம். உந்தி மேல் நான் முகனை படைத்தான் உலகண்டவன் எந்தை பெம்மான் இமையோர்கள் தாதைக்கு இடம் என்பரால் சந்தினோடு மணியும் கொழிக்கும் புனல் காவிரி அந்தி போலும் நிறத்தார் வயல் சூழ் தென்னரங்கமே. உந்தி மேல் நான் முகனை படைத்தான். அர்த்தம் சொல்லணுமா? தொப்புள்ள நான்முகனை படைத்தார். உன் உலகுண் உலகுண்டவன் எந்தை பெம்மான், அவன் உலகத்தை உண்டான், எனக்கு அப்பன், அவள்தான். இமையோர்க்கு இமையோர் இமையோர் தாதைக்கு இமையவர்களுக்கும் அப்பன் அவன். இடம் என்பரால், இடம் என்பர் ஆள், அதுங்கிறது ஆச்சரியக்குறி, அதுக்கு அர்த்தம் இல்லை ஸ்பெஷலாக. இடம் என்பர் எந்த ஊரு சொல்றாரு, புரியுதா? உந்தி மேல் நான் முகனை படைத்தான் உலகுண்டவன் எந்தை பெம்மான் இமையோர்க்கு இமையோர் தாதைக்கு இடம் என்பரால் சந்தினோடு மணியும் குழிக்கும் புனல் காவிரி. சந்தன மரம் நல்லா மணிகள் எல்லாம் கொழிச்சுன்னு வரதான் காவிரி. இப்போ காவேரியில் தண்ணி கூட இல்லை, புரிஞ்சுதா? புனல் காவிரியை மணற்காவிரின்னு தான் சொல்லணும் இப்போ, புரிஞ்சுங்களா? இப்படி தான் இருக்குது. இருந்தாலும் அவர் திருமங்கையாழ்வார் காலத்தில் இப்படி இருந்திருக்கு. சந்தினோடு மணியும் குழிக்கும் புனல் காவிரி அந்தி போலும் நிறத்தார் வயல் சூழ் தென்னரங்கமே. அந்தி போல் நிறம்னா செவந்த நிறத்தை உடையவன். ஏன்னா அந்த நெல்மணிகள்லாம் முதிர்ந்து அப்படியே அறுவடைக்கு தயாராக இருக்கான். அப்படி இருக்கிற நல்வயல்கள் சூழ்ந்த ஸ்ரீரங்கம். அர்த்தம் பார்த்தா நிறைய எழுதியிருக்கா பெரியவா. நம்ம அதுக்கெல்லாம் நம்ம கற்பனையில் சிவப்பாக இருக்கிற வயல். ஏன் சிவப்பாக இருக்குது? எல்லா செந்நெல்லும் முதிர்ந்து இருக்குன்னு. இப்போ சேர்ந்து படிக்க முடியுமா? உந்தி மேல் நான் முகனை படைத்தான் உலகுண்டவன் எந்தை பெம்மான் இமையோர்கள் தாதைக்கு இடம் என்பரால் சந்தினோடு மணியும் கொழிக்கும் புனல் காவிரி அந்தி போலும் நிறத்தார் வயல் சூழ் தென்னரங்கமே. புனல் காவிரியும் இந்த வயலும் சூழ்ந்த திருவரங்கம்னு அர்த்தம் பண்ணி. அடுத்த பாசுரம். வையமுண்டு ஆலிலை மேவும் மாயன் மணிநீள் முடி பைகொள் நாகத்து அணையான் பயிலும் கிடம் என்பரால் தையல் நல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்திழி புனல் சூழ் தென்னரங்கமே. வையமுண்டு ஆலிலை மேவும் மாயன். எல்லாம் புரியுறது உங்களுக்கு? உலகத்தை உண்டு ஆலில் தூங்கின்னு இருக்கார் அவர். மணி நீள்முடி, இந்த நீள்முடி இந்த பின்னாடி வர பைகொள் நாகத்து அணையான். பெருமாளுடைய நாகத்து ஒவ்வொரு நாகத்துக்கும் இந்த பைகொள் நீள்முடி இருக்கு, மணி நீள்முடி இருக்கு.
ஒரு நாகத்தை அஞ்சு தலை நாகம், அதுக்கெல்லாம் ஒரு கிரீடம் இருக்குங்கிறத நாம் அப்படி புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதா? மணிகொள் நீள்முடி பைகொள் நாகத்து அணையான் பயிலும் கிடம் என்பரால். அவன் தூங்குகின்ற துயிலும் இடம் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம், அவன் பழகி இருக்கிற இடம் கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். பயிலும் கிடம் என்பரால் தையல் நல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கழுந்தினி புனல் சூழ். ஊரில் இருக்கிற தீரத்தில் பொம்நாட்டிகள்லாம் குளிக்கிறான். அவள் குளிக்கிற போது அவள் போட்டுன்னு இருக்கிற மாலை, அவள் மார்பில் பூசின்னு இருந்த சந்தனம், இதெல்லாம் அந்த காவிரி ஆற்றுல கலக்கிறதுங்கிறத இப்படி எழுதியிருக்கார். புரிஞ்சு? அதெல்லாம் சேர்ந்து இழுத்துன்னு வருதான் காவிரி. புரியுறதா உங்களுக்கு? தையல் நல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்திழி புனல் சூழ் தென்னரங்கமே. அர்த்தம் புரியுதா? சேர்ந்து படிக்கலாமா? வையமுண்டோ ஆலிலை மேவும் மாயன் மணி நீள்முடி பைகொள் நாகத்தனையான் பயிலும் கிடம் என்பரால் தையல் நல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்திழி புனல் சூழ் தென்னரங்கமே. பண்டு இவ்வையமளப்பான் சென்னு மாவலி கையில் நீர் கொண்ட ஆழித்தடக்கை குரல் கிட குரன் இடம் என்பதால் குரலன்கிடம் என்பதால் குரலன்கிடம் என்பதால் வண்டு பாடும் மதுவார் புனல் வந்திழி காவிரி அண்டனாரும் பொழில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. பண்டுன்னா முன்னூறு நாள். பண்டு இம் பண்டு இவ் வையமளப்பான் சென்னு இந்த உலகத்தை அளப்பேன் அப்படின்னு சென்றார். வையம் அளப்பான் சென்னு மாவலியை மாவலி கையில் நீர் கொண்ட, மாவலிட்டேந்து கையில் நீரேற்று கொண்டான், நீரேற்று உலகம் கொண்டான் அப்படின்னா அர்த்தம். நீரேற்றுங்கிறது தான் அக்ரிமெண்ட்டுன்னு நான் முன்ன சொல்லியிருக்கேன். அதே தான் கையில் மாவலி கை மாவலி கையில் நீர் கொண்ட ஆழித்தடக்கை குரலன்கிடம் என்பதால் சக்கராயுதத்தை வைத்திருக்கான். ஆனால் அவன் குரலா குரலனாக போனான். அந்த குரலன் கிடம் என்பரால் வண்டு பாடும் மதுவார் புனல் வழி வந்திழி காவிரி. முதல் அர்த்தம் புரிகிறது, வண்டுகள் பாடுகின்றன. மதுவார் புனல் அப்படின்னா தேனே ஓடுறது காவிரியில். அதனால் இந்த வண்டுகள் மலரில் போய் தேனை எடுக்கணும்னு அவசியமே இல்லை. அந்த தண்ணியிலே தேனை சாப்பிட்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. புரிஞ்சுங்களா? மதுவார் புனல்னு அதான் அர்த்தம். வண்டு பாடும், அதனால் த தண்ணியை சுற்றி வண்டு இருக்குது, அது பாடுறது. வண்டு பாடும் மதுவார் புனல் வந்து இழிகாவிரி அண்டனாரும் பொழில் சூழ்ந்து. இந்த உலகமே வாசனை அடிக்கிறது, எல்லா இடத்துலையும் வாசனை. அண்டனாரும் பொழில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே, அழகு நிறைந்த தென்னரங்கம் சொல்கிறார். சேர்ந்து படிக்கலாமா? பண்டு இவ்வையமளப்பான் சென்று மாவலி கையில் நீர் கொண்ட ஆழித்தடக்கை குரலன் இடம் என்பரால் வண்டு பாடும் மதுவார் புனல் வந்திழி காவிரி அண்டனாரும் பொழில் சூழ்ந்து அழகா தென்னரங்கமே. விளைத்த வெம்பூர் விரல் வாழ் அரக்கன் நகர் பாழ்பட வளைத்த வல்வில் தடக்கை அவனுக்கு இடம் என்பரால் துளக்கை யானை மறுப்பும் அகிலும் கொணர்ந்து உந்தி முந்திளைக்கும் செல்வ புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே. விளைத்த வெம்பூர் விரல் வாழ் அரக்கன் நகர் பாழ்பட இலங்கை அழித்ததை சொல்றார். அவன் விளைத்த வெம்பூர் தேவையில்லாத சண்டை, அவனா உண்டாக்கி இந்த சண்டை. சீதை அவன் அபரிச்சின்னு போலன்னா சண்டையே இல்லாதனால தான் விளைத்தான்னு எழுதியிருக்கார். விளைத்த வெம்பூர் விரல் வாழரக்கன் நகர் பாழ்பட வளைத்த வல்வில் தடக்கை அவனுக்கு. அண்ணா அர்த்தம் புரியுறது. ராமபிரானுக்கு இடம் என்பரால் வளைத்த வல்வில் தடக்கை அவனுக்கு இடம் என்பரால் துளைக்கை யானை மறுப்பும் துளையுடைய கையை இருக்கிற யான், தும்பிக்கையில் தொலை இருக்கு இல்லையா, அதில் துளக்கைன்னு இருக்க துளக்கை யானை மறுப்பும் அதனோட கொம்பு துளக்கை துளக்கை யானை மறுப்பும் அகிலும் அகில மரம் அகில மரங்களையும் கொணர்ந்து உந்தி முந்திளைக்கும் செல்வ புனல் காவிரி. இதெல்லாம் முன்னாடி த அடி அடிச்சின்னு வருது. செல்வ புனல் காவிரி எல்லாவற்றையும் செழிப்பாக வைத்திருக்கின்ற காவிரி அப்படின்னு புரிஞ்சுக்கணும். செல்வ புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே. சேர்ந்து படிக்குமா? விளைத்த வெம்போர் விரல் வாழ் அரக்கன் நகர் பாழ்பட வளைத்த வல்வில் தடக்கை அவனுக்கு இடம் என்பரால் துளக்கை யானை மறுப்பும் அகிலும் கொணர்ந்து உந்தி முந்திளைக்கும் செல்வ புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே. வம்புலாம் கூந்தல் மண்டோதரி காதலன் வான் புக அன்பு தன்னால் முனிந்த அழகன் கிடம் என்பரால் உம்பருகோனும் உலகேழும் வந்து ஈண்டி வணங்கும் நல் செம்பொனாரும் மதில் சூழ் அழகார் தென்னரங்கமே. வம்புலாம் கூந்தல் மண்டோதரி காதலன், வம்புன்னா வாசனைன்னு அர்த்தம். வம்புலாம் வாசனையா வாசனையான கூந்தலை உடையவள்னு அர்த்தம். வம்புலாம் கூந்தல் மண்டோதரி காதலன், மண்டோதரி காதலன் ராவணனை சொல்றார். வன்புலாம் கூந்தல் மண்டோதரி காதலன் வான் புக, அவன் தவறி போயாச்சு. அன்பு அன்பு தன்னால் முனிந்த அவன் இறக்கும்படியாக அன்பு தன் அம்பு தன்னால் முனிந்த அம்பா அம்பால் எரிந்த அழகன்கிடம் என்பரால். புரியுதா உங்களுக்கு? வம்புலாம் கூந்தல் மண்டோதரி காதலன் வாம்புக அம்பு தன்னால் முனிந்த அழகன்கிடம் என்பரால் உம்பருகோனும் உலகேழும் வந்து ஈண்டி வணங்கும். இந்திரன் உம்பர்கோன் இந்திரன் இந்திரனும் உலக ஏழு உலகங்களும் வந்து ஈண்டினா கூட்டமாக ஒரே சமயத்தில் உண்டா வந்து ஈண்டி வணங்கும். நல் செம்பொன்னாரும் முதல் சூழ். செம்மன் பொன் சேர்ந்திருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. இல்லை நல்ல மதிப்புமிக்க பொருள்கள்லாம் இருக்கு அந்த மதில்லன்னு புரிஞ்சுக்கோங்க. முன் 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 நல் செம்பொன்னாரும் மதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. படிக்கலாமா? பம்புலாம் கூந்தல் மண்டோதரி காதலன் வான் புக வளைத்த வல் சாரி அம்பு தன்னால் புனிந்த அழகன்கிடம் என்பரால் உம்பருகோனும் உலகேடும் வந்து ஈண்டி வணங்கும் நல் செம்பனாரும் மதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. அந்த இடத்துல ஒரு வார்த்தை எழுதியிருக்கார் பாருங்க, அம்பு தன்னால் முனிந்த அழகன்கிடம் என்பரால். ராமனுக்கு ஒரு நல்ல வார்த்தை போட்டிருக்கார், அழகன்கிறவனை. இதோட ஆறு அஞ்சு பாசுரம் முடிஞ்சுவிட்டு.